கீழப்பெண்ணாத்தூரில் இலவச தையல் பயிற்சி மையத்தை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பெண்ணாத்தூரில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் சார்பில் சங்கர்சாமி தலைமையில் இலவச தையல் பயிற்சி மையத்தை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் கீழப்பெண்ணாத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெண்கள் பயன்பெறும் வகையில் குறுகிய கால 3 மாத குறுகிய கால பயிற்சி அளிக்கப்பட்டு அரசு அங்கீகாரம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. ஆகையால் இந்த தையல் பயிற்சி மையத்தில் கீழ்பெண்ணாத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் தையல் பயிற்சி பெறுவதற்காக கலந்து கொண்டனர்.